وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إن أول ما خلق الله القلم، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இன்று சுபகிலே நாம் ஓதிய அத்தியாயத்தின் பெயர் பேனா என்று அதற்கு பெயர். சூரத்துல் கலம் என்று சொல்வார்கள். அல்லாஹும் அந்த சூறாவுடைய தொடக்கத்தில் அவன் சத்தியமிடுகிற வஸ்துக்களிலே வல் கலமி ஒமா யஸ்துரூன் என்று அல்லாஹ் சத்தியமிடுகிறான். பேனாவின் மீது சத்தியமாக, இன்னும் அந்த பேனாவை கொண்டு என்னவெல்லாம் எழுதுகிறார்களோ அதன் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான். மேலான பெரியோர்களே, பேனா என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே இஸ்லாத்திலே என்ன ஒரு மதிப்பையும் ஒரு பங்களிப்பையும் பெற்றுள்ளது என்பதை நாம் இன்றைய இந்த சிந்தனையிலே தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். ஹதீஸிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு தாலா முதன் முதலில் படைத்தது பேனாவை. இன்ன அவ்வலமா கலக்கல்லாஹு அல் கலம, அல்லாஹ் ஆரம்பமாக படைத்த வஸ்துக்களில் ஒன்று பேனா. பேனாவை படைத்து அல்லாஹ் சொன்னானாம், உக்துப், எழுது என்று சொன்னான். அது கேட்டதாம், மா அக்துபு, நான் எதை எழுதுவேன், என்ன எழுதுவேன் என்று கேட்டதாம். அல்லாஹ் சொன்னானாம், இதுவரை என்ன நடந்ததோ இனிமேல் கியாமத் வரை என்ன நடக்கவிருக்கிறதோ அத்தனையும் எழுது என்று சொன்னான். அத்தனையும் அந்த பேனா எழுதியது. அதைத்தான் நாம் இன்று தக்தீர், அல்லாஹுவால் எழுதப்பட்ட விதி என்று நாம் சொல்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா பேனாவை படைத்து அந்த பேனாவின் மூலமாக நம்முடைய கலா கதிரை எப்பொழுதோ அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான்.
பேனா என்பது முதல் கட்டமாக படைக்கப்பட்ட வஸ்து என்பதை கடந்து மற்றொரு செய்தியும் பார்க்க நேர்ந்தது. அல்லாஹ் உலகத்தின் எல்லா வஸ்துக்களையும் குன் ஃபயக்கூன், ஆகுக என்றான், அது ஆனது. அதாவது அல்லாஹ்வுடைய ஒரு உத்தரவின் பேரில் அது உண்டானது. அல்லாஹ் ஒன்றும் படைக்கல அப்படி இப்படியுமாக. ஆனால் அல்லாஹ் தன் கைகளால் படைத்தது 4 வஸ்துக்கள் என்று ஹதீஸிலே காண முடிகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தன் கைகளால் படைத்தது, தன்னுடைய மேற்பார்வையில் படைத்தது 4 படைப்புகளை. ஒன்று, மனித குலத்தின் தந்தையாகிய சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வே சொல்கிறான், ஆதமை அல்லாஹ் நான் படைத்தேன் என்று சொல்கிறான். இரண்டாவது, அவன் அமருகின்ற அந்த சிம்மாசனம் அர்ஷ், அதையும் அவனை படைக்கிறான். மூன்றாவது, சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்து அதுன், அதுன் என்கிற சொர்க்கம். இந்த அதுன் எனும் சொர்க்கத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான் படைத்தார். நான்காவதாக பேனா. இந்த 4 வஸ்துக்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவன் கைகளால் படைத்ததாக ஹதீஸிலே செய்திகள் காண கிடைக்கிறது. இரண்டையும் வைத்து பார்க்கிற போது இஸ்லாம் பேனாவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய மரியாதையும் மகத்துவமும் உன்னதமானது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே, குறிப்பாக ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் பேனாவை வைத்திருக்க வேண்டும். என்னவெல்லாம் எழுத வேண்டுமோ அவசியமோ அவைகளெல்லாம் எழுத வேண்டும். எழுத்தாற்றல் என்பது, பேனாவின் பங்களிப்பு என்பது மார்க்கம் வளர்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. எழுத்தாற்றல் என்பது, பேனாவின் பங்களிப்பு என்பது மார்க்கம் வளர்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. இன்றும் கூட எத்தனையோ ஃபத்வாக்கள், மார்க்க தீர்ப்புகள், அது நாவினால் சொன்னால் போதாது, எடுபடாது. ஒரு ஜமாஅத்திலிருந்து, ஒரு மஹல்லாவிலிருந்து ஒருவர் ஃபத்வாவை கேட்டு வந்தால் அவருக்கு நாம் ஒரு நிமிடத்தில் பதில் சொல்லிவிடலாம். தலாக் ஆகிவிடும், தலாக் ஆகாது, சொத்து இன்னென்ன கணக்கு உங்களுக்கு இவ்வளவு வரும், உங்களுக்கு இவ்வளவு வரும் என்று வாய் வழியாக சொல்லிவிடலாம். ஆனால் ஒன்று, அது மறந்து போக வாய்ப்பிருக்கிறது. இரண்டாவது, அது அங்கே ஜமாத்திலே சென்று சொல்லும் போது எடுபடாது. அவர்கள் என்ன கேட்பார்கள்? எழுத்து வழியாக நீங்கள் எழுதி கொண்டு வாருங்கள். அப்போ எழுத்து என்பதுதான் எல்லா இடங்களிலும் பேசக்கூடிய ஒன்று. அதனால தான் தமிழ்ல சொல்லுவாங்க, கழுத்து பிடி கொடுத்தாலும் கொடுங்கள், எழுத்து பிடி கொடுக்காதீர்கள். ஏனென்றால் நாம் எழுதி கொடுத்து விட்டால் அது காலத்திற்கும் நின்று பேசக்கூடிய ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேனாவிற்கு அவ்வளவு ஒரு மகத்துவத்தை தந்திருக்கிறான். ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை எழுதிவிட்டார் என்று சொன்னால் அந்த எழுத்தை விட்டு அவர் கொஞ்சமும் நகரக்கூடாது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கை செய்தபோது அந்த உடன்படிக்கை எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்டது. காபிர்களுடைய காபிர்களிலிருந்து சிலர் வந்து நபியிடத்தில் அந்த ஒப்பந்தத்தை பேசுகிறார்கள். பிறகு அது எழுதப்படுகிறது. எப்படி எழுதப்படுகிறது? ஹாதா மா காலா அலைஹி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட ஒப்பந்தம் என்று எழுதப்படுகிறது. அதனால தான் அந்த ஒப்பந்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் இன்னும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலை. பொதுவாக எழுத்து என்பது எப்ப நிறைவு பெறும் என்றால் கையெழுத்திட்ட பிறகுதான் நிறைவு பெறும். இருந்தாலும் எழுதி கொண்டிருக்கிற போதே, எழுத்து வடிவம் முடிகிற போதே ஒரு 2 பேர் மக்காவிலிருந்து பிழைத்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எப்படியோ அங்கிருந்து புறப்பட்டு 2 முஸ்லிம்கள் அப்படியே மதீனாவிற்கு வந்துவிடலாம், முஸ்லிம்களோடு சேர்ந்து விடலாம் என்று வந்து விடுகிறார்கள். அந்த 2 பேரும் வந்து நாயகத்திடத்துல, நாயகமே எங்களை அழைத்து செல்லுங்கள், நாங்கள் மக்காவிலே ஈமானை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறோம், எங்களை அழைத்து செல்லுங்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் எழுதப்பட்ட செய்திகளில் ஒன்று, மக்காவிலிருந்து யாரேனும் உங்களிடத்தில் வந்தால் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். உடனே அந்த காபிர்களுடைய தலைவர் சொல்கிறார், பாருங்கள் எழுதியிருக்கிறீர்கள், அவர் இந்த 2 பேரையும் மறுபடியும் எங்கள்கிட்டயே கொடுங்க அப்படின்னு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் யோசிக்கிறார், இன்னும் கையெழுத்து போடலையே என்று யோசிக்கிறார். ஆனாலும் எழுதிவிட்டதனால் அந்த 2 பேரையும் திரும்பவும் மக்காவுக்கு அனுப்பினார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியானால் எழுத்து என்பது அது பின்பற்றப்படுவதற்கு ரொம்ப பொருத்தமானது. இந்த மனிதனிடத்துல ஒரு பழக்கம் இருக்கு, எதையும் எழுதலைன்னு சொன்னா உடனே மறுத்துருவான், நான் அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலாவுக்கு எல்லாமே தெரியும். அல்லாஹ் நினைத்தால் நம்முடைய அந்த குற்றங்களை நாம் ஒப்புக்கொள்வதற்கு எந்த வழியிலும் சாட்சிகளை கொண்டு வரலாம் மறுமையில். ஆனால் மனிதனிடத்துல மறுக்கும் சுபாவம் இருப்பதனால அல்லாஹு தஆலா மலக்குகளிலே எழுதக்கூடிய 2 மலக்குகளை நிர்ணயித்து நம்முடைய நன்மைகள் தீமைகளை அல்லாஹ் எழுத வைத்திருக்கிறான். ஏன் எழுத வைக்கணும்? கிராமன் காத்திபீன் என்று நாம் சொல்கிறோம். எழுதக்கூடிய சங்கையான மலக்குகள் என்று குர்ஆன் பேசுகிறதே, அவர்களை ஏன் அல்லாஹ் எழுத வைக்கிறான்? கியாமத்தில் அந்த பதிவேடுகள் விரித்து வைக்கப்படும். இப்ப எழுதலைன்னு சொன்னா எவ்வளவு பேர், எத்தனை பேர் நின்று சாட்சி சொன்னாலும் சரி, மனுஷன் இருக்கிறார்ல, இல்லை இல்லை இந்த ஆட்கள்லாம் என்ன பிடிக்காதவங்க, ஏதாவது என்னை எப்படியாவது நரகத்துல தள்ளணும்னு சொல்லி சாட்சி சொல்றாங்கன்னு சொல்லிடுவோம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய பழக்கம் உள்ளவன் தான் மனிதன். அதனால தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய நன்மைகளை தீமைகளை எழுதுவதற்கென மலக்குகளை நிர்ணயித்தார். அதே போல நமக்கும் சொன்னான், நீங்கள் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டால் எழுதி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். கடன் பரிமாற்றங்கள், குறிப்பாக கடன் பரிமாற்றங்கள் செய்தால், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலி முசம்மன் ஃபக்துபூஹு.
நீங்கள் கடன் பரிமாற்றம் செய்து கொண்டால் குறிப்பிட்ட தவணைக்குள் திரும்ப தருவதாக நீங்கள் பேசிக்கொண்டால் அதை எழுதி கொள்ளுங்கள். இப்போ இஸ்லாத்துல எழுத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்குதுங்கிறதுனால தான் இந்த வக்ஃபு திருத்த மசோதாவில் நம்மால் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறான். வக்ஃபு வந்து எழுத்துப்பூர்வமாக இருந்தால்தான் செல்லும், இஸ்லாத்தில் தான் எழுத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் இருக்கிறதே அப்படின்னு அப்படி லேசாக நம்ம ஒரு உரசு உரசன் உண்மைதான். ஆனால் இஸ்லாம் என்பது எழுத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய அதே நேரத்தில் ஒரு மனிதர் மரண தருவாயிலே வசியத்து செய்துவிட்டு சென்றார், இன்ன இடம், இன்ன கடை, இன்ன வீடு, இன்ன நபர்களுக்கு வக்ஃபு என்று அவர் வாய் வழியாக சொல்லிவிட்டு சென்றார், அதுவும் செல்லும் என்கிறது இஸ்லாம். நம்மால் என்ன செய்யலாம்னா அதை எப்படி சுருட்டலான்னு பார்த்துட்டு, இல்லை இல்லை எழுத்து வடிவமாக இருந்தால் தான் அந்த வக்ஃபு வந்து செல்லும் அப்படின்னு சொல்லு. அதாவது அவன் வந்து இஸ்லாத்தை படிக்கிறான், அதை படிச்சுட்டு அதை அவன் தன்னுடைய அந்த இதற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்றான். இஸ்லாம் எழுத்திற்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது. எதையும் நாம் எழுதி கொண்டால் அது மிக நல்லது. பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு மார்க்க கல்வி ஞானங்கள் பாதுகாக்கப்பட்டு வந்திருப்பதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனுடைய ஆயாத்துகளை சொன்னாங்க. குர்ஆனுடைய வசனங்கள் இறங்க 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 சஹாபாக்களை முன்னால் அமர வைத்து ஓதி காட்டினாங்க. அதை எழுதும்படியும் சொன்னாங்க. ஃபக்துபூஹு, அதை எழுதி கொள்ளுங்கள். ஏன்னா அது பிறகு கியாமத்து வரைக்கும் அந்த குர்ஆன் ஷரீஃப் பாதுகாக்கப்படணுமே. குர்ஆன் அப்பொழுதே என்ன செய்யப்பட்டுச்சு? சஹாபாக்களால் அவர்களுடைய கையிலே கிடைத்த அந்த பேப்பர்கள், அந்த மூங்கில் குச்சிகள், அதாவது பேரித்த மரத்தினுடைய அந்த ஓலைகள் எது கிடைச்சதோ அதில் எழுதிக்கிட்டாங்க. எல்லாரும் சஹாபாக்கள் எல்லோருமே குர்ஆனை பகுதி பகுதியாக அவங்கவுங்க அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஆயாத்துகளை எழுதி வைத்துக் கொண்டார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு குர்ஆனை ஒன்று சேர்க்கிற அந்த ஒரு பொறுப்பு வந்தபோது அந்த பொறுப்பிலே நியமிக்கப்பட்ட சஹாபாக்கள் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள், உங்களில் யாரிடத்திலெல்லாம் குர்ஆனுடைய வசனங்கள் இருக்குது அதெல்லாம் கொண்டு வாருங்கள்னு சொன்னாங்க. இப்போ எழுதியிருக்காட்டி எப்படி அதை வந்து சேகரித்திருக்க முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹயாத்துல ஹதீஸை எழுதும்படி சொல்லலை, குர்ஆனை மட்டும்தான் எழுதும்படி சொன்னாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, ஹதீஸையும் சேர்த்து எழுதினால் எது குர்ஆன் எது ஹதீஸ் என்று பிரிக்க முடியாமல் போய்விடும். அதனால் நபி அவங்க சொன்னாங்க, லா தக்துபு அன்னி, நான் சொல்லக்கூடிய ஹதீஸை நீங்கள் எழுதாதீர்கள் என்று சொன்னாங்க. பிறகு நபியினுடைய காலத்துக்கு பிறகு ஒரு நூற்றாண்டு நெருங்குகிற போது ஹதீஸை எழுத வேண்டிய தேவையும் ஏற்பட்டது. இதோ ஹதீஸும் எழுதப்பட்டு கிதாபுகளாக இன்று மதரசாக்களில் ஓதி தரப்படுகிறது. அப்போ மார்க்க கல்வி பாதுகாக்கப்படுவதிலே பெரும் பங்காற்றியது என்பது அந்த எழுத்து பணிதான், பேனாவினுடைய பங்குதான். இஸ்லாம் பேனாவிலே மிகப்பெரிய ஒரு ஆட்சியை, ஆளுமையை செய்துள்ளது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்து கொண்டு பல்வேறு நாட்டு மன்னர்களுக்கு இஸ்லாத்தின்பால் அழைப்பு கொடுத்து கடிதம் எழுதினார்கள் பேனாவை கொண்டு.
சஹாபிகளிலே சிலரை எழுத்து திறமையை வளர்த்து கொள்ளும்படி சொன்னார்கள். அவர்களும் எழுத்து திறமையை வளர்த்து கொண்டார்கள். வஹியை எழுதுவதற்கென சில சஹாபாக்களை வைத்திருந்தார்கள். கடிதங்கள் எழுதுவதற்கென்று சில சஹாபாக்களை வைத்திருந்தார்கள். நான் சொல்ல வருவது, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் பேனா என்பது அதி முக்கியமான ஒன்று. அல்லாஹ் அதை அவன் படைத்திருக்கிறான். அல்லாஹ் அதை முதலில் படைத்திருக்கிறான். அந்த பேனாவை கொண்டு அல்லாஹ் எழுதுகிறான். ஆனால் சில பேரை தொற்றும் அல்லாஹ் அந்த விஷயங்களை எழுதாமல் வைத்திருப்பான். கலா கதிரிலே உறங்கக்கூடிய மனிதர் இருக்கிறார் பாருங்க, உறங்கி எழுகிற வரை அவரை தொற்றும் எதுவும் எழுதப்படாது. ஏனென்றால் அவர் உறக்கத்தில் இருக்கிறார். அதே போல புத்தி சுவாதீனம் இல்லாமல் போனவர், அவருக்கு புத்தி மறுபடியும் வருகிற வரை, புத்தி பேதலித்து போனவர் புத்தி சுவாதீனம் உள்ளவராக ஆகிற வரை அவரை தொட்டும் எதுவும் எழுதப்படாது. அதே போல ஒரு சிறுவன் அவன் பருவ வயதை அடைகிற வரை அவனை தொட்டும் எதுவும் எழுதப்படாது. அப்படியானால் இவ்வளவு ஒரு டிசிப்ளின்கள், ஒழுக்கங்கள், ஒரு கட்டுப்பாடுகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பேனாவின் மூலமாக வைத்துள்ளார். பேனா என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய பங்காற்றி உள்ளது. நாமும் எதையும் பேசுவதாக இருந்தால் நாம் அதை எழுதி கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரிடத்தில் ஏதேனும் ஒரு கொடுக்கல் வாங்கலோ அல்லது ஏதேனும் ஒரு ஒப்பந்தமோ ஒரு செய்தியோ பேசிக்கொள்வதாக இருந்தால், சும்மா பேச்சோடு பேச்சாக இருந்தால் பரவாயில்லை, அதை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இருந்தால் அதை எழுதி கொள்வது நல்லது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு பல்வேறு கட்டங்களாக போதிக்கிறது. வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரசூல் சொல்லுகிறபடி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருவானாக. எழுத்துக்களை நாம் பிறருக்கு கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றக்கூடிய நற்குணமுள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.